PERAMBALUR Thuraiyur சாலை கனரா வங்கி அருகே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் என் டி சந்திரமோகனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அதிமுக பொதுச் செயலாளர், அம்பானி அதானிக்கு மானியம் கொடுக்கும் மத்திய அரசு ஏழை மக்களுக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாதா என கேள்வி எழுப்பினார்.
பெரம்பலூர் மாவட்டம் துறையூர் பைபாஸ் அருகே நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த மூன்றாண்டு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக ஆட்சி சிம்பிளி வேஸ்ட். மூன்றாண்டு காலம் உருண்டு தான் மிச்சம். மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. இந்த ஆட்சியில் ஏதாவது நன்மை கிடைச்சிருக்குதா சொல்லுங்க? இந்த ஆட்சியில ஏழை பரம ஏழையானதுதான் மிச்சம். ஒரு நாளாவது தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பி நாடாளுமன்றத்தை முடங்கக்கூடிய சக்தி, தில்லு, திராணி, தெம்பு திமுகவுக்கு இருந்ததா? ஏன்னா பயம், ஏதாவது பண்ணா இந்த ஊழல் செய்த அரசாங்கத்தை கலைத்து விடுவார்களோ, அல்லது இந்த ஆட்சி மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்துவார்களோ, திமுக ஆட்சி மீது நடவடிக்கை எடுத்துவார்களோ ஒரு அச்சம். அதனால தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பறிபோனதுதான் மிச்சம். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இந்தியாவை காக்க இங்கேயே ஒண்ணும் பண்ண முடியல. மூன்றாண்டு காலம் உனக்கு ஆட்சி கொடுத்து குட்டிச்சவராக்குனதே மிச்சம். ஆக நான் ஏற்கனவே சொன்னேன், பல கூட்டத்தில் சொல்லியிருக்கிறேன், கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனான். அப்படி ஸ்டாலினுடைய கதையை இங்கே கந்தலாய் கிடக்குது, இங்கேயே கந்தலாய் கிடக்குது. இவர் போய் இந்தியாவை காக்கிறாராம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் மூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார். நீங்க இங்க இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலதிபரை அங்க எதுக்கு அழைச்சு வெளிநாட்டுக்கு ஸ்பெயின் நாட்டுக்கு அழைச்சு புரிந்துணர்வு ஒப்பந்தம் படி அவசியம் என்ன? சென்னைக்கு வரவழைச்சா அங்க வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு போயிருக்கலாமே. ஆக முப்பதாயிரம் கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சரே உங்களா ஆட்சி மீது சுமத்தி குற்றம் சுமத்திருக்கிறார். அண்ணா திமுக ஆட்சி மலரும், இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும். அண்ணா திமுக நிர்வாகிகள் மீது, தொண்டர்கள் மீது, முன்னாள் அமைச்சர் மீது பொய் வழக்கு போட்டு அண்ணா திமுக உடைய கட்சி பணியை முடக்கிறாராம். திரு ஸ்டாலின் அவர்களே, ஆட்சி மாறினா காட்சியும் மாறும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல எத்தனை துறை இருக்குது, எவ்வளவு ஊழல் நடக்குது எல்லாமே எங்களுக்கு தெரியும். நானும் முதலமைச்சர் இருந்துட்டு தான் வந்திருக்கிறேன், எங்களுக்கு ஒன்றும் தெரியாதெல்லாம் கிடையாது. ஆக நீங்கள் வேண்டுமென்றே எங்கள் மீது அபாண்டமான பழி சுமத்தி பொய் வழக்குகள் போட முற்பட்டால் அதற்குண்டான பலனை நீங்கள் எதிர்காலத்தில் அனுபவித்தே தீர வேண்டும்.
பெரம்பலூர் துறையூர் சாலை கனரா வங்கி அருகே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் சந்திரமோகனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அதிமுக பொதுச் செயலாளர், அம்பானி அதானிக்கு மானியம் கொடுக்கும் மத்திய அரசு ஏழை மக்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாதா என கேள்வி எழுப்பினார்.
இன்றைக்கு இந்தியா முழுவதும், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. இது நாட்டினுடைய தேர்தல். இந்த தேர்தலில் யார் ஆட்சி அமைத்தாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மாதந்தோறும் இந்திய அரசு மூவாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறோம். மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஏன் கொடுக்க கூடாது? இன்னைக்கு அம்பானிக்கு அம்பானிக்கு கொடுக்குறீங்க, அதானிக்கு கொடுக்குறீங்க, டாடா கொடுக்குறீங்க, பிர்லா கொடுக்குறீங்க, ஒரு ஸ்கீம் இருபதாயிரம் கோடின்னு கொடுக்குறீங்க, மானியம் ஐயாயிரம் கோடி கொடுக்குறீங்க. ஏன் ஏழைகளுக்கு மூவாயிரம் கொடுத்தா என்ன தப்பு? இவரெல்லாம் ஓட்டு போட்டுறாங்கல்ல, அவருக்கு ஒரே ஓட்டு, அந்த அம்பானிக்கும் ஒரு ஓட்டு தான், இங்க இருக்கிற இங்க இருக்கிற மக்களுக்கும் அதே ஓட்டு தான்.
மேலும் கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட விஞ்ஞான முறையில் ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தவரை கொண்ட ஒரே கட்சி திமுக தான் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் கடுமையாக விமர்சித்தார்.
ஆனா இங்கிருந்த ஒருத்தர் மத்திய அமைச்சரா இருந்தார், கண்ணுக்கு தெரியாத காற்றில் ஊழல் செய்தவர், விஞ்ஞான ஊழல், ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்து நம் தமிழ்நாட்டுக்கு தலை குனிவு ஏற்பட்டவர் இந்த பகுதியை சேர்ந்தவர். ஆக இன்றைக்கு காட்டு கண்ணுக்கு தெரியாத காட்டில் கூட விஞ்ஞான முறையில் ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி என்பதை நாட்டு மக்கள் அறிவார்.
இதில் முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, மோகன், மாவட்ட கழக செயலாளர் இளம்பை ரா தமிழ்செல்வன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூவை செழியன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத ராஜா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.